கற்பகமே உடையன்றி துணையாரம்மா.
கற்பகமே உனைகள் துணையாரம்மா, நீயே கருகில போற்றும் எனக்கு பாரம்மா. அம்மா கற்பகமே உனைகள் துணையாரம்மா. அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறம் உடையவரே,
அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறன் உடையவரே.
அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறம் உடையவரே, ஆனந்த வாழ்வுதனை அன்பர்க்கு அளிப்பவரே,
ஆனந்த வாழ்வுதனை அன்பர்க்கு அளிப்பவரே.
கற்பகமே உனைகள் துணையாரம்மா. அலைகடல் ஓரத்திலே அமைந்த மகிழையிலே,
அலைகடல் ஓரத்திலே அமைந்த மகிழையிலே,
அலைகடல் ஓரத்திலே அமைந்த மகிழையிலே, கலைவடிவாய் திகழும் நின் திருக்கோவிலிலே,
கலை வடிவாய் திகழும் நின் திருக்கோவிலிலே.
சிலை வடிவாக நின்று உலகரு காப்பவரே. சிலை வடிவாக நின்று உலகரு காப்பவரே, செப்பவர வேண்டி வந்து மகிழும் உலகவரே,
செப்பவர வேண்டி வந்து மகிழும் உமையவரே.
கற்பகமே உலகில் துணையாரம்மா. அம்மா அம்மா. பேரன்புமிக்க பெரியோர்களே, மண்ணை பொன்னாக்கு விவசாய பெருங்குடி மக்களே, கடமையை கண்ணாக கருதக்கூடிய காவல்துறை அதிகாரிகளே, உள்ளூர் நாடகக்கலை ரசிக பெருமக்களே, வெளியூர் நாடகக்கலை ரசிக பெருமக்களே, அற்புதமாக ஒளிபெருக்கி வந்து கொண்டிருக்கூடிய ஒளிபெருக்கி நிலையத்தார்களே, எங்கள் இசைக்குழுவை சார்ந்தவர்களே, இங்கு அற்புதமாக வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கூடிய அன்பு நண்பர் எம் கே எம் மணி அவர்களே, இந்த நாடகத்தை நல்லதொரு முறையில் சிறப்பாக அமைத்துக் கொடுத்த நாடக அமைப்பாளர் அன்பு தம்பி மருதங்க சக்கரவர்த்தி விக்னேஷ் அவர்களே, உள்ள அத்தனை பேருக்கும் என்னுடைய முத்தான முதற்கண் வணக்கத்தையும் என்னுடைய நன்றியும் தெரிவித்துக் கொண்டு எனது கலை பயணத்தை தொடங்குகின்றேன்.
நாரதர் மிகவும் நல்லவர், நன்றி என்ற சொல்லிற்கு இலக்கணமானவர். நான் கூட நாரதரை தவறாக நினைத்து விட்டேன். அவரை போய் ஏன் தவறாக நினைக்க வேண்டும்? ஒரு முறை அவருடைய தந்தையாகப்பட்ட பிரமனை கொட்டி சிறை அடைத்த காரணத்திற்காக இந்த இடத்திற்கு என்னை பழிவாங்குவதற்குத்தான் அனுப்பியிருப்பாரோ என்று எண்ணி பார்த்தேன். இங்கு வந்து பார்த்தவர்களால் தெரிகிறது இது எப்பேற்பட்ட இடம், எவ்வளவு சிறப்புக்குரிய இடம் என்று. இருந்தாலும் பொறுமையின் பொக்கிஷம் பூமாதேவி என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட பூமாதேவியாகப்பட்டவள் ஒருவன் கொலை செய்தாலும் சரி, கொள்ளையடித்தாலும் சரி, எத்தனை எத்தனை பாவங்களை செய்தாலும் சரி, அத்தனையும் தாங்கிக் கொள்ளக்கூடியவள் யார் என்று சொன்னால் அவள்தான் பூமாதேவியாகப்பட்டவள். அதுக்குத்தான் சொன்னாங்க, ஆறு இடங்கு வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா என்று சொன்னார்கள். இப்ப ஆறடி நிலமெல்லாம் கிடையாது அப்படின்னு உள்ள தள்ளிட்டு அந்த பக்கம் வாங்கினா பிடி சாம்பதான். அதுவும் அவன் சாம்பலா இல்ல அடுத்தவன் சாம்பலான்னு தெரியாது. எவன் சாம்பலே கொடுப்ப அதைத்தான் நம்ம வாங்கிட்டு வரணும். அப்பேற்பட்ட வகையிலே நன்றி மறந்தவர்களை மட்டும் இந்த பூமாதேவியாகப்பட்டவள் தாங்கிக் கொள்ள மாட்டாளாம். நன்றி உணர்வோடு நாரத மகரிஷி என்னை இங்கு அனுப்பியிருக்கின்றார். எந்த ஒரு காரியமும் வெற்றி பெற வேண்டும் என்றால் முதலில் தாய் தந்தை நினைக்க வேண்டும். அப்பேற்பட்ட வகையிலே இந்த இடம் மிகவும் சிறப்பு இடமாக இருக்கிறது. பொத்துக் கொடுக்க பூச்சோலைகளும் பொங்கி வழியும் நீரோடைகளும் பாய்ந்தோடும் ஆறுகளும் பாடிக்குழான்ற பறவைகளும் பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாக இருக்கிறது தெரியுமா? அடடடா, சிதறிவிடும் அருவி. அன்பன்னார் நடமாடும் பஞ்சர் சேகரன்னார் அவர்கள் அன்பளிப்படுத்தி கௌரவப்படுத்திருக்கின்றார்கள். அன்பு உள்ளத்திற்கு என் சார்பாகவும் எங்கள் இசைக்குழுவின் சார்பாகவும் இந்த நாடகத்தை நல்லதொரு முறையில் அமைத்துக் கொடுத்த அன்பு தம்பி விக்னேஷ் அவர்கள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. மிகவும் சிறப்புகரமாக இருக்கிறது அப்படிங்கிற காரணத்துக்காக. நதியோ நாணம் கொண்டு நாணல் ஒன்று நாட்டியமாடுது மெல்ல, ஆனந்த ஆனந்தம் சொல்ல. நதியோ நதியோ நீயோ ஒரு நாணல் என்று நூலினை என்னிடம் சொல்லு.
நடந்த ஆனந்தம் என் சொல்லு, நடந்த ஆனந்தம் என் சொல்லு. வெண்ணிற மேகம் வாய்ப்பட்டிலை விட்டு மூடுவதென்ன, மலையை மூடுவதென்ன?
வெண்ணிற மேகம் தொட்டிலை விட்டு ஓடுவதென்ன, மாலையை மூடுவதென்ன?
முகில்தானோ
துகில்தானோ துகில்தானோ துகில்தானோ
காலிருக்கு
நதியோரம் நதியோரம் நீயும் ஒரு கடல் என்னும் ஓரிடையில்
ஆனந்த ஆனந்தம் என் சொல்லு.
தேயிலை தோட்டம் நீ தேவதையாட்டம் துள்ளுவதென்ன நெஞ்சை அழுவதென்ன?
பனி தோங்கும் பசுப்புள்ள
பசுபுள்ள
கொண்டாட்டம் நல்ல முத்திரை கொண்டாட்டம் தாய்வாளுக்கு உங்களது காதலி சொல்லு, நடந்த ஆனந்தம் என் சொல்லு.
கிளி சம்பா குத்தி எடுத்து மொச்ச குழம்பு வச்சு எடுத்து மாமாது உனக்காகத்தான். உச்சி காத்துல உச்சந்தல வேர்க்குது, அச்சமுள்ள மாமன அள்ளிக்கட்ட பாக்குது, பச்சை புள்ள மனசு தாங்கல, சுத்தி வந்து பசியை தீர்க்கவா. கிளி சம்பா கிளி சம்பா குத்தி எடுத்து மொச்ச குழம்பு மாமாடி உனக்காகத்தான்.
இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இடத்திற்கு வந்திருக்கின்றோம். காலதாமதம் காரியத்திற்கு கேடு என்று சொல்வார்கள். இருந்தாலும் இந்த இடத்திலே ஏதோ ஒரு சத்தம் வரும் என்று நாரத மகரிஷி கூறினார். சத்தம் பிறந்த சிகை உற்று நோக்கி பார்க்கலாமா? அலுவலும் சோ. அப்ப பெரிய கொள்ள கூட்டமே உள்ள கிடக்கும் போல் இருக்கேன். மனதை கொள்ளுகிற கூட்டம். ஆஹா, ஏகப்பட்ட கூட்டம், எப்பேற்பட்ட கூட்டம், அழகான கூட்டம், அன்பான கூட்டம், அதுவும் அமைதியான கூட்டம். அற்புதமான கானம். இதை கேட்டவுடன் இங்கு உள்ளவர்களுக்கு பிறக்க வேண்டும் நல்லதொரு ஞானம். அந்த பெண்மணிக்கு உண்டு தன்மானம். அடடா, இந்த இன்னிசை கேட்கும் பொழுது துள்ளாதமும் துள்ளும் என்பதற்கு எல்லளவும் சந்தேகமில்லை. இருந்தாலும் இந்த வழியாகப்பட்டவள் எப்படி இன்னிசை பாடிக்கொள்ளான் இருக்கின்றாள் என்று சற்று எண்ணி பார்க்கலாமா? அது வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தல் என் மீது எய்வானம்மா அம்மம்மா ஏதேதோ சொல்வானம்மா.
வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்த என் மீது எய்தானம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
அது வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தல் என் மீது எய்வானம்மா அம்மம்மா ஏதேதோ சொல்வானம்மா. ஒன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக.
வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்த என் மீது எய்தானம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் பனிரெண்டும் குளிரல்லவா?
நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் பனிரெண்டும் குளிரல்லவா?
மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே.
மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ இன்றி எப்போதும் நான் இல்லை. உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக.
வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தல் மீது எய்வானம்மா அம்மம்மா ஏதேதோ இப்படி காத்துக் கொண்டிருக்கின்றாள் எனக்காக இந்த வள்ளியாகப்பட்டவள். இருந்தாலும் இப்படி காத்துக் கொண்டிருக்கக்கூடிய வள்ளியாகப்பட்டவள் என்ன அழகாக இருக்கின்றாள், எப்பேற்பட்ட அழகாக இருக்கின்றாள் என்று எண்ணி பார்க்கும் பொழுது அவரது விழிகளை பார்க்கையில் கண்ணாடி பேழைக்குள் அகப்பட்ட கருவண்டுகளை போன்று காட்சி தருகின்றது. நெற்றியோ பலகை போன்றிருக்கின்றது, வெள்ளை போன்ற புருவங்கள், முத்து போன்ற பற்கள், இதழ்களோ சும்மா கோவை பழம் போன்று செக்க செவேர்னு சிவந்ததற்காக காரணத்தினாலே அவளுடைய அழகு எப்படி இருக்கின்றது எண்ணி பார்க்கலாமா? நிலவு ஒரு பெண்ணாகி உறவுகின்ற அழகோ, நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. நிலவு ஒரு பெண்ணாகி உறவுகின்ற
அழகோ நீரலைகள் நிறம் மாறி சிந்துகின்ற குழலோ சிந்துகின்ற குழலோ மாதுளையில் பூப்போலே மலருகின்ற இதழோ மாதுளையில் பூப்போலே மலருகின்ற இதழோ வானிடமும் நீரிடமும் மயங்குகின்ற விழியோ இரவு ஒரு பெண்ணாகி உலகுகின்ற அழகோ உழவுகின்ற அழகோ. புருவம் ஒரு வெள்ளாக பார்வை ஒரு கணையாக உருவம் ஒரு வில்லாக பார்வை ஒரு கணையாக பருவம் ஒரு களமாக போர் பிறந்தவளோ குருநகையில் வண்ணத்தில் குழி விழுந்த கன்னத்தில் நகையில் வண்ணத்தில் குழி விழுந்த கன்னத்தில் நெஞ்சில் தரமிருக்கும் கொடுப்பதெல்லாம் இவள்தான். நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ உழவுகின்ற அழகோ. பவளமென விரல் நகமும் பசுத்தனி போல் வளைக்கரமும் கனிகள் இருபுறமும் தாங்கி வரும் பூங்கொடியோ கனிகள் இருபுறமும் தாங்கி வரும் பூங்கொடியோ கடலில் தங்காக நீர்களுக்கு அமைந்தவளோ கடலில் சங்காக நீர்களுக்கு அமைந்தவளோ யாழிசையில் மொழியாக வாய்மொழிதான் வளர்ந்தவளோ. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ உழவுகின்ற அழகோ. செங்கதிரில் மணிகளுக்கு சந்தனத்தில் உடல் கொடுத்து புத்தகத்தில் வார்த்தை வைத்த பெண்ணை எழுத வைத்த மனவாவை இருக்க மற்ற ஒன்று அதில் இருக்க, மலர் வாழை கூட இருக்க மற்ற ஒன்று அதில் இருக்க, படைத்தவள் திறமையெல்லாம் முழுமை பெற்ற அழகு என்றேன். நிலவு ஒரு பெண்ணாகி உறவுகின்ற அழகோ நீரைகள் இடமாலே கிண்டுகின்ற குழலோ கிண்டுகின்ற குழலோ.
இப்படி அழகாக இருக்கக்கூடிய இந்த வள்ளிக்கு நாம் நவரத்னங்களை மாலையாக சுட்டலாம். நவரத்னம்லாம் வாங்குற அளவுக்கு நமக்கு வசதியா இருக்கு. சரி, நகையத்தான் வாங்கி சுட்டலாம் நினைச்சா இன்னைக்கு நகை விலை ஏறுவோமா ஏறுகிறது இறங்குறதுக்கு வேலை இல்லை. செய்கூலிங்கிறான், சேதாரங்கிறான், அதுக்கு ஒரு ஆதாரமே கிடையாது. இன்னைக்கு நாட்டுல ஒரு பொம்பளை பிள்ளை பெத்து விட்டாங்கன்னா அந்த தாயை தகப்பன ஆகா நம்மளும் ஒரு பொம்பளை பிள்ளை பெத்துட்டோமே, இதை எப்படா கரை சேர்க்கிறது, நகை விலை ஏறி போச்சு, வரதட்சணை குடும்பம் தாங்க முடியல, இந்த சொல்லி இந்த பிள்ளை எப்படி கரை சேர்க்கிறதுன்னு சொல்லி ஏகப்பட்ட தாயும் தந்தையும் இந்த உலகத்திலே வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சரி, ஏதோ தன்னுடைய சக்திக்கு தகுந்தவாறு
உள்ளூரை சேர்ந்த பழனிசாமி ஐயா இந்த பாடலுக்காக இருபது ரூபா.
உள்ளூரை சேர்ந்த பழனிசாமி ஐயா அவர்கள் இந்த பாடலை பாராட்டி இருபது ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கின்றார்கள். அன்பு நெஞ்சத்திற்கு என் சார்பாகவும் நாடக அமைப்பாளர் அன்பு தம்பி விக்னேஸ்வரர்கள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி,
எந்த ஊர்னா ஒரு தாலியாப்பேட்டையை சேர்ந்த ஐஸ்காரர் தங்கவேல் ஐயா அவர்கள் எனக்காக ரூபாய் இருபது மற்றும் அன்பண்ணார் வேடனாக நடிக்கும் அன்பண்ணார் சந்தனகுமார் அவர்களுக்கு ரூபாய் பத்து அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள். அண்ணார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
நன்றி, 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 நன்றி. அப்படி நகவை ஏறி போச்சு, வரதட்சணை கூட தாங்க முடியல அப்படின்னு சொல்லி இந்த உலகத்தில் ஏகப்பட்ட தாயும் தந்தை வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சரி, ஏதோ தன்னுடைய சக்திக்கு தகுந்தவாறு தான் சம்பாதிச்சு வச்சு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து நிச்சயம் பண்ணுவாங்க. இந்த நிச்சயம் பண்ண மாப்பிள்ளைக்கு வண்டியே ஓட தெரியாது. எனக்கு ஒரு வண்டியை வாங்கி கொடுக்கணுமே. சரி, போனா போகட்டும், நம்ம பிள்ளைய வச்சு வாழ பிறந்த நினைச்சு எங்கேயாவது கடனை உடனே வாங்கி கடனை உடனே அவன் தரேன், அதுக்கும் பத்து தரம் நடக்க விடுவேன். அப்படி கடனை உடனே வாங்கி ஒரு வண்டியை வாங்கி கொடுத்தா சின்ன வண்டியெல்லாம் வேணாம்ட்டுருவாங்க. இது என்ன நொங்கு வண்டியா? நொங்கு வண்டி கூட இனிமே பார்க்க முடியாது. பெரிய வண்டி தான் வேணும் முடிவேன். பெரிய வண்டியில மாட்டு வண்டியா? இனிமே போகக்கூடிய காலத்துல மாட்டு வண்டியெல்லாம் பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட இந்த பெரிய வண்டினா அது என்ன வண்டிப்பா?
பெரிய வண்டினா ராயல் என்ஃபீல்டு நிறைய இருக்கு.
ஆஹ் ராயல் என்ஃபீல்டு ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா. அந்த வரி, இந்த வரி, குழா வரி, தண்ணி வரி, மொத்த வரி எல்லாத்தையும் அதில் சேர்த்து போட்டு கொண்டாந்து மூணே முக்கால் லட்சத்தை கொண்டாந்துருவாங்க. இந்த வண்டியை வாங்கி கொடுத்தா இவன் என்ன பண்றது, ஆஹா நம்ம மாமனார் மாமியார் கல்யாணத்துக்கு முன்னால வாங்கி கொடுத்துட்டாங்க, அதுவும் அவன் பேர்ல தான் வாங்கி கொடுப்பாங்க, வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் போறோம்னா அஞ்சு பேரும் கட்டி இறங்கி போவேன். அது சும்மா போக மாட்டேன், அது மயக்கத்துல ஓடுது. அந்த காலத்துல தண்ணி அடிக்க போறாங்க அப்படின்னா பெரியவங்க இங்க மாமா இருப்பாரு, மச்சா இருப்பாரு, அண்ணன் இருப்பாரு, தம்பி இருப்பாரு, சித்தப்பா இருப்பாரு, பெரியப்பா இருப்பாரு, காவல்துறை அதிகாரிகள் இருப்பாங்க அப்படின்னு பயந்துகிட்டு வெட்கப்பட்டு வேதனைப்பட்டு சங்கடப்பட்டு சிரமப்பட்டு இங்க வந்து பாத்துருவாங்களா அங்க வந்து பாத்துருவாங்களா அப்படின்னு சொல்லி அப்படி தெரியாம முக்காடு போட்டுக்கிட்டு அந்த காலத்துல போய் தண்ணி அடிச்சிருக்காங்க. இப்ப காலம் மாறி போச்சு. அண்ணன் தம்பி சித்தப்ப பெரியப்ப மாமன் மச்சான் எல்லாம் என்ன பண்றா, ஒண்ணு கூட ரவுண்டு கட்டி தண்ணி அடிக்கிறேன். கேட்டா சோசியலிசமா. இப்படி தண்ணி அடிச்சுவிட்டு ரெண்டு பேரும் போற வண்டியில அஞ்சு பேர் கட்டி ஏறி போய் எங்கேயாவது ஆலமரமோ இல்ல புளிய மரமோ இல்ல அறப்பாடி லாரியோ அதுல போய் கொடுத்துருவேன். அவன் தான் திமிருக்கு போய் சேர பாவம் இங்க இந்த பிள்ளைய நிச்சயம் பண்ணி வச்சிருப்பாங்க. இதுல ஊர்ல உங்க நம்மால என்ன சொல்றது, எந்த நேரத்துல எவ்வளவு நிச்சயம் பண்ணாங்களோ இவ கிரகம் தாண்டா அவனை கொண்டு சேர்த்துருச்சு அப்படின்னு சொல்லி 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 அடுத்து இந்த பிள்ளைக்கு மாப்பிள்ளையே வர விடாத பண்ணிடுவாங்க. அவன் திமிருக்கு போனது. அதனால நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அவ ரத்தினமும் வேண்டாம், நகையும் வேண்டாம், பெண்ணுக்கு என்னகையும் தேவையில்லை, புன்னகை ஒன்றிருந்தாலே போதும் அப்படிங்கிற காரணத்துக்காக மல்லிகை, முல்லை, ரோஜா, செண்பகம், இருவச்ச நட்சத்திர மலர்கள் எல்லாம் ஒன்றாக்கி இந்த வள்ளிக்கு சாத்திக்கு மாலையாக சூட்டினால் எப்படி இருக்கும்? சுட்டி பார்க்கலாமா? பூமாலையில் மல்லிகை இங்கு நான் தேடுகிறது, முல்லை வீடு தேடி வந்தது, இன்னும் வேண்டுமா என்றது. சிந்தும் தேன்துளி இதழ்களில் வாரம் செல்வேனாயிரம் நினைவுகள் ஓடும், சிந்தும் தேன்துளி இதழ்களில் ஓடும், செல்வேனாயிரம் நினைவுகள் ஓடும், கருப்போ கனியோ கவிதை சுவையோ, கருப்போ கனியோ
கவிதை சுவையோ
கொடுத்தாள் விழுந்தாள் வழியில்,
விருந்தோ கொடுத்தால் விழுந்தால் வழி. மல்லிகை இங்குதான் தான் தேடின்றது, உங்கள் வீடு தேடி வந்தது.
என்ன வேண்டுமா?